Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூணு பேர் அளவு தாராளமாக சாப்பிட்ற மாதிரி குழம்பு வைக்கலாம். பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த குழம்புல சேர்த்துருக்க பூண்டு வந்து நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட பிடிக்காதவங்க கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து பூண்டோட ஸ்மெல்லே இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்பு இது மூணையும் எண்ணெயில் சேர்த்து நிறம் நல்லா மாறி வர வரைக்கும் பொரிய விட்டுடலாம். இதோட ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு முழு பூண்டை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே நிறம் மாதிரி சுருங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு நார்மலான சைஸில் பழமான தக்காளி இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டோட அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி தான் கிரேவி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதோட மசாலா மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் அளவு மிளகு, கால் ஸ்பூன் அளவு ஜீரகம், சின்ன ஸ்பூனில் தான். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா சுண்டி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வதக்குறது வந்து நம்ம கம்மியாக வதக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது முக்கால் லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு, அதாவது கிரேவி திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம புளி தண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தேன தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பி கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நார்மலான ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அவ்வளோதான். சூப்பரான பூண்டு குழம்பு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அப்பளம் வச்சு கூட நம்ம சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.